வணக்கம் மக்களே. இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்துல குன்னமலை அப்படின்ற ஒரு கிராமத்துல மலை மேல அமைந்த ஒரு சிவன் கோவில்ல தான் இருக்கேன். இந்த சிவன் கோவிலோட தற்போதைய நிலைமை வந்து இதோ இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சிவன் கோவிலுக்கு வந்து வழி பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி கிடையாது. இது ஒரு சிறப்பம்சம். சோழர்கள் ரொம்ப அழகிய கட்டுமானம் இந்த கோவில்ல பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நான் நிச்சயம் உங்ககிட்ட உதவி கேட்க போறேங்க. ஆனா உதவி பண உதவி இல்லை. நீங்க இந்த கோவிலுக்கு வரணும், அவ்வளவுதான். இந்த கோவிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியப்படுத்தப்படும். அதே வேளையில உங்க கையில இருக்கிற அந்த ஷேர் பட்டன் அதை மட்டும் நீங்க அமுத்தி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. குறிப்பா அரசாங்கத்துக்கு இது கவனத்துக்கு போகணும். ஏன்னா மலை மேல சிவன் கோவில் இருப்பது அரிது, இங்க இருக்குது. அந்த கோவிலை நம்ம காப்பாற்றணும், காப்பாற்றுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கும் இருக்குன்னு நான் நம்புறேன். வணக்கம் மக்களே. இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்துல குன்னமலை அப்படின்ற ஒரு கிராமத்துல மலை மேல அமைந்த ஒரு சிவன் கோவில்ல தான் இருக்கேன். இந்த சிவன் கோவிலோட தற்போதைய நிலைமை வந்து இதோ இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சிவன் கோவிலுக்கு வந்து வழி பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி கிடையாது. இது ஒரு சிறப்பம்சம். சோழர்கள் ரொம்ப அழகிய கட்டுமானம் இந்த கோவில்ல பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நான் நிச்சயம் உங்ககிட்ட உதவி கேட்க போறேங்க. ஆனா உதவி பண உதவி இல்லை. நீங்க இந்த கோவிலுக்கு வரணும், அவ்வளவுதான். இந்த கோவிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியப்படுத்தப்படும். அதே வேளையில உங்க கையில இருக்கிற அந்த ஷேர் பட்டன் அதை மட்டும் நீங்க அமுத்தி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. குறிப்பா அரசாங்கத்துக்கு இது கவனத்துக்கு போகணும். ஏன்னா மலை மேல சிவன் கோவில் இருப்பது அரிது, இங்க இருக்குது. அந்த கோவிலை நம்ம காப்பாற்றணும், காப்பாற்றுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கும் இருக்குன்னு நான் நம்புறேன்.